Kurunthur மலை பகுதியிலே அண்மையிலே கைது செய்யப்பட்ட இரண்டு விவசாயிகளுக்கு எதிரான வழக்கு இந்த குறித்த வழக்கிலிருந்து பூரணமாக விடுவிக்கப்பட்டு கட்டளை வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் குருந்தூர் மலை பகுதியிலே அண்மையிலே கைது செய்யப்பட்ட இரண்டு விவசாயிகளுக்கு எதிரான வழக்கு முல்லைத்தீவு கௌரவ நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே இன்றைய தினம் வழக்கு தொடர்பு தரப்பு போலீசார் குற்றச்சாட்டு பத்திரத்தை இரண்டு சந்தேக நபர்களுக்கும் எதிராக தாக்கல் செய்திருந்தார்கள். குறித்த வழக்கு தொடர்பாக சந்தேக நபர்கள் தொடர்பாக முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தைச் சேர்ந்த 12 சட்டத்தரணிகளுக்கு மேற்பட்ட சட்டத்தரணிகள் சமர்ப்பணங்களை செய்திருந்தார்கள். அதே வேளையிலே வழக்கு தொடர்பு தரப்பு சார்பிலும் தொல்பொருள் திணைக்களத்தின் சார்பிலும் சமர்ப்பணங்கள் செய்யப்பட்டன. இந்த வழக்கினுடைய நிறைவாக இன்றைய தினம் இந்த இரண்டு சந்தேக நபர்களும் இந்த குறித்த வழக்கிலிருந்து பூரணமாக விடுவிக்கப்பட்டு கட்டளை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டளையிலே விசேடமாக குறித்த பிரதேசமானது இன்னமும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய பிரதேசம் என வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடர்னர் தரப்பே ஏற்றுக்கொண்டதை கௌரவ நீதிபதி அவர்கள் விசேடமாக குறிப்பிட்டிருந்ததுடன் மேலதிகமாக இந்த வழக்கை அடிப்படை முகாந்திரங்கள் அற்ற நிலையிலே கொண்டு நடாத்த முடியாத சூழ்நிலை காணப்படுவதன் அடிப்படையிலே இந்த இரண்டு சந்தேக நபர்களும் குறித்த இந்த வழக்கில் இருந்து பூரணமாக விடுவிக்கப்பட்டு இன்றைய தினம் கட்டளையாக்கப்பட்டு இருக்கின்றன.